ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள marundhutv நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த marundhutv நிகழ்ச்சியிலே நாம் அவ்வப்போது மருத்துவம், சோதிடம், ஆன்மீகம் என்று அத்துணை பகுதிகளிலேயும் பின்னி பிணைத்து ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்று உணவாகின்ற ஒன்று, நாவிற்கு சுவையாகின்ற ஒன்று கனி, அது எப்படி மருந்தாகிறது என்று பார்ப்போம். அது வேறு ஒன்றும் அல்ல, jambonaval என்று நாம் தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று. சிசிஜியம் ஜம்போஸ் என்று தாவர பெயரிலே சுட்டப்பெறுவது ரோஸ் ஆப்பிள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இது ஆப்பிள் என்று பெயரை சொல்லியிருந்தாலும் கொவ்வா என்று சொல்லக்கூடிய கொய்யா வகையை சார்ந்தது என்பதையும் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இதனுடைய உருவத்தை பார்க்கின்ற பொழுது கொய்யா பழத்தினுடைய உருவத்தை பெற்றிருக்கிறது. இது பழுக்கின்ற பொழுது பன்னீர் வாசனையோடு நாவலனுடைய சுவை, துவர்ப்பு சுவையும் இனிப்பு சுவையும் சேர்ந்ததாக இது விளங்குகிறது. இதனுடைய பூக்கள் ஒரு அழகான செயற்கை பூக்களைப் போல விளங்குகிறது. இதனுடைய பூக்களும் சரி, இதனுடைய இலைகளும் சரி, இதனுடைய கனிகளும் சரி, ஒரு அற்புதமான உள்மருந்தாகி புறமருந்தாகி நமக்கு பயன் தருகிறது. இதனுடைய இலைகளை ஒரு பிடி எடுத்து தீநீராக வைத்து பருகுகின்ற நிலையிலே இது தொண்டை கட்டு, தொண்டை கம்மல், தொண்டை எரிச்சல் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. தொண்டையிலே நெறி கட்டுகின்ற டான்சிலிட்டிஸ், அடினாய்டிஸ் என்று சொல்லக்கூடிய நோய்களையும் போக்கக்கூடிய, வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடிய ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது நாவல் மரத்தை போலவே தோன்றுகின்ற ஒன்று. பெரிய பூக்களை பெற்றிருப்பது, பெரிய காய்களை பெற்றிருப்பது. இதனுடைய பூக்களை ஒரு 3 பூக்கள் எடுத்து ஒரு டம்ளர் நீரில் இட்டு கொதிக்க வைத்து சிறிது தேனோ பனக்கற்கண்டோ சேர்த்து அன்றாடம் அந்தி சந்தி என்று சில நாட்கள் பருகி வருகின்ற நிலையிலே இது மலேரியா காய்ச்சலிருந்து டைஃபாய்டு காய்ச்சல் வரையிலே அத்துணை காய்ச்சலையும் போக்கக்கூடிய ஒரு ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற ஜுரத்தை நீக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக திகழ்கிறது. அதோடு கூட தொண்டை கட்டு, தொண்டை கம்மல், தொண்டை எரிச்சல் இவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய பழங்களை நாம் உண்ணுகின்ற பொழுது இது இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய இலை தீநீர் கூட நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருகிறது. கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இது சிறுநீரக தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல், எரிச்சல், வீக்கம், அடைப்பு இவற்றை போக்குகின்ற ஒரு தீநீராக இந்த ஜம்பு நாவலினுடைய இலை தீநீர் நமக்கு பயன் தருகிறது. இதனுடைய பூக்கள் காய்ச்சலை போக்குவது மட்டுமல்லாமல் உடல் வலியை போக்கக்கூடியதாகவும் திகழ்கிறது. இதனுடைய இலைகளை அரைத்து மேற்பற்றாக போடுகின்ற பொழுது தோல் நோய்களை போக்கக்கூடிய ஆன்டி ஃபங்கல், ஆன்டி மைக்ரோபியல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனுடைய விதைகளை உள்ளுக்கு நாம் 5-6 விதைகளை எடுத்து தீநீராக பருகுகின்ற பொழுது இந்த டயரியா, டிசென்ட்ரி என்று சொல்லுகின்ற வயிற்று போக்கை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அன்றாடம் 2-3 கனிகளை தீநீராக வைத்து பருகி வருகின்ற நிலையிலே த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ருவேஷன் என்று சொல்லக்கூடிய மாதரின் முறையற்ற மாதவிலக்கை போக்கி முறையான மாதவிலக்கை தூண்டுவிக்கக்கூடிய ஒரு யுட்டரின் டானிக்காக இது விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் இதனுடைய விதைகள் லுகேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளைப்போக்கு, கொனேரியா என்று சொல்லுகின்ற பால்வினை ஒழுக்கு இவற்றையெல்லாம் போக்கி இது ஆண் உறுப்பு பெண் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இலை தீநீர் வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஆன்டி அல்சர் என்கின்ற வகையிலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே குடல் புண், குடல் புற்று வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு உள்மருந்தாக விளங்குகிறது. தொண்டை கட்டை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. காய்ச்சலை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய பூக்கள் காய்ச்சலை தணிப்பது மட்டுமல்லாமல் உடல் வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய இலைகள் இரண்டை மென்று தின்று அதனுடைய சாற்றை உண்ணுகின்ற பொழுது பற்களுக்கு ஆரோக்கியம் தந்து the bad ஓடர் என்று சொல்லக்கூடிய வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியதாக இந்த ஜம்பு நாவல் இலைகள் மருந்தாகி பயன் தருகிறது. இப்படி இந்த நாவல் சாதாரண நாவலை போல டிசென்ட்ரி என்று சொல்லக்கூடிய சீதபேதியை போக்குவது மட்டுமல்லாமல் டயபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், இரண்டாம் நிலை சர்க்கரை நோய்க்கு இதனுடைய இலை தீநீரும் சரி, இதனுடைய கனிகளும் சரி அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இதனுடைய மரப்பட்டைகளை தூளாக்கி ஆறாத காயங்களின் மேலே மருந்தாக தூவி வருகின்ற பொழுது வெகு சீக்கிரத்திலே ஆறக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக த டயபெட்டிக் கேங்க்ரீன் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு வருகின்ற ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய மேல் மருந்தாக இந்த நாவல் மரத்தினுடைய பட்டை சூரணம் விளங்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சிசியம் ஜம்போஸ் என்று தாவர பெயரிலே சுட்டப்பெறுவது த ரோஸ் ஆப்பிள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற பெருநாவல். ஜம்பு தீவு என்று ஒன்று இருந்ததாக இதிகாச புராணங்களிலே சொல்லுவதுண்டு. நாம் சாதாரணமாக இறைவனை வழிபடும் போது சங்கல்பம் என்று சொல்லுகின்ற நிலையிலே ஜம்பு தீபே பாரத வர்ஷே பரத கண்டே என்று சொல்லுவது வழக்கம். அந்த ஜம்பு தீவை நாம் பழமையாக ஒரு தாயகமாக கொண்டிருக்கின்றோம். அந்த ஜம்பு தீவை தாயகமாக கொண்டது இந்த ஜம்பு நாவல் என்பதனாலே இப்படி ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். ஜம்பு நாவல் நிறைந்த இடமாக அந்த ஜம்பு தீவு இருந்தது. அது ஒரு பெரும் தீவாக இருந்தது. அது பாரத நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தது என்று இதிகாச புராணங்கள் சொல்லுகின்றன. அந்த வகையிலே வரலாற்றோடு புராணங்களோடு சிறப்பு மிக்க இந்த நாவல் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை marundhutv யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தவறாமல் பாருங்கள். மீண்டும் மீண்டும் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவரையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலை பெறும். நன்றி, வணக்கம்.